டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியலில் கார்பன் மற்றும் புறவேற்றுமை வடிவம் பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதியை நீங்கள் படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய முதல் வினா, கார்போ என்பதன் பொருள். கார்போ என்பதன் பொருள் ஆப்ஷன் பி நிலக்கரி. நெக்ஸ்ட் கொஷின், நிலக்கரியின் முக்கிய பகுதி பொருள். நிலக்கரியின் முக்கிய பகுதி பொருள் ஆப்ஷன் சி கார்பன். மூன்றாவது வினா, புதைவடிவ எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு. புதைவடிவ எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ நிலக்கரி. நெக்ஸ்ட் கொஷின் ஃபோர்த்து, அதிக காலம் பூமியில் புதையுண்ட தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் சிதைவின் மூலம் தோன்றிய எரிபொருள். அதிக காலம் பூமியில் புதையுண்ட தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் சிதைவின் மூலம் தோன்றிய எரிபொருள் ஆப்ஷன் பி நிலக்கரி. நெக்ஸ்ட் கொஷின், கோஹினூர் வைரத்தின் எடை. கோஹினூர் வைரத்தின் எடை ஆப்ஷன் சி 106 கேரட். சிக்ஸ்த் கொஷின், வைரத்தின் ஒளி விலகல் எண். வைரத்தின் ஒளி விலகல் எண் ஆப்ஷன் பி 2.4. செவன்த் கொஷின், உலகிலேயே மிகப்பெரிய வைரம். உலகிலேயே மிகப்பெரிய வைரம் ஆப்ஷன் பி கொல்லிமேன். எய்த் கொஷின், பன்னா வைரச் சுரங்கம் எந்த மாநிலத்தில் உள்ளது? பன்னா வைரச் சுரங்கம் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆப்ஷன் சி மத்திய பிரதேசம். நைன்த் கொஷின், வைரம் மின்னுவதற்கான காரணம். வைரம் மின்னுவதற்கான காரணம் ஆப்ஷன் ஏ முழு அக எதிரொலிப்பு. 10th question, மின்சாரத்தையும் வெப்பத்தையும் கடத்துவது. மின்சாரத்தையும் வெப்பத்தையும் கடத்துவது option A graphite. 11th question, மிருதுவான உலோகம். மிருதுவான உலோகம் option B graphite. 12th question, தாவர எண்ணெயை எரித்து கிடைப்பது. தாவர எண்ணெயை எரித்து கிடைப்பது ஆப்ஷன் ஏ புதைக்கரி. 13th question, கிராஃபீனை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கும்போது உருவாவது. கிராஃபீனை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கும்போது உருவாவது ஆப்ஷன் பி கிராஃபைட்.
14th question, வலிமை குறைந்த வாண்டர் வால்ஸ் விசை மூலம் பிணைக்கப்பட்டுள்ளது. வலிமை குறைந்த வாண்டர் வால்ஸ் விசை மூலம் பிணைக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் டி பென்சில் கரி. 15th question, Buckminster fullerene மூலக்கூறு வாய்ப்பாடு. பக்மின்ஸ்டர் ஃபுல்லரின் மூலக்கூறு வாய்ப்பாடு. Option D C16. 16th question, பக்கிப்பால் என்பது? பக்கிப்பால் என்பது ஒரு ஆப்ஷன் பி கார்பனின் புறவேற்றுமை வடிவம். 17th question, calcium கார்பனேட்டின் பயன்கள். கால்சியம் கார்பனேட்டின் பயன்கள். ஆப்ஷன் பி அமில நீக்கி. 18th question, ஒற்றை பிணைப்புக்கு எடுத்துக்காட்டு. ஒற்றை பிணைப்புக்கு எடுத்துக்காட்டு. Option A methane. 19th question, கருப்பாகவும் ஒளி ஊடுருவாத பொருளாகவும் காணப்படுவது. கருப்பாகவும் ஒளி ஊடுருவாத பொருளாகவும் காணப்படுவது. Option A graphite. 20th question, பளபளப்பாகவும் ஒளி ஊடுருவும் தன்மை கொண்டது. பளபளப்பாகவும் ஒளி ஊடுருவும் தன்மை கொண்டது. ஆப்ஷன் பி வைரம். 21th question, கரியை ஆக்சிஜன் அற்ற சூழலில் 1300 டிகிரி வெப்பநிலையில் சூடுபடுத்தும் போது கிடைப்பது. கரியை ஆக்சிஜன் அற்ற சூழலில் 1300 டிகிரி வெப்பத்தில் சூடுபடுத்தும் போது கிடைப்பது. ஆப்ஷன் ஏ கல்கரி. 22, நிலக்கரியை வெப்பப்படுத்தி குளிர வைக்கும் போது ஒரு சாம்பல் நிற திண்மம் கிடைப்பது. நிலக்கரியை வெப்பப்படுத்தி குளிர வைக்கும் போது ஒரு சாம்பல் நிற திண்மம் கிடைப்பது. ஆப்ஷன் பி வாயு கார்பன். 23rd question, நவீன கரிம வேதியியலின் தந்தை. நவீன கரிம வேதியியலின் தந்தை. Option A Friedrich Wöhler. 24, உலகிலேயே மிகவும் லேசான சேர்மம். உலகிலேயே மிகவும் லேசான சேர்மம். Option B graphene. 25, graphite கார்பனில் உள்ள தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. கிராஃபைட் கார்பனில் உள்ள தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ 1.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு 26th question, pencil முனையில் இருப்பது எது? பென்சில் முனையில் இருப்பது எது? Option A graphite. 27, அல்கீன்களின் வாய்ப்பாடு. அல்கீன்களின் வாய்ப்பாடு. Option B CnH2n.
நெக்ஸ்ட் பொறுத்துக. சேர்மம் அதோட வினைச்செயல் தொகுதி கொடுத்துருக்காங்க. சேர்மத்தில் ஆல்கஹால், ஆல்டிஹைடு, கீட்டோன் கொடுத்துருக்காங்க. அதை சரியான வாய்ப்பாடோடு பொருத்தும் பொழுது சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3. சரியாக அது அதுக்கு நேராக அதோட வினைச்செயல் தொகுதி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 29, ஆல்டிஹைடுக்கு எடுத்துக்காட்டு. ஆல்டிஹைடுக்கு எடுத்துக்காட்டு option C acetaldehyde. 30th question, ஆல்கஹாலுக்கு எடுத்துக்காட்டு. ஆல்கஹாலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி எத்தனால். 31st பொறுத்துக வினா. சேர்மம் அதோட பொதுவான வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. கார்பாக்சிலிக் அமிலம், எஸ்டர், ஈத்தர். அதோட பொதுவான வாய்ப்பாடை பொருத்தும் பொழுது சரியான விடை ஆப்ஷன் டி 2 3 1. 32 ஈத்தருக்கு எடுத்துக்காட்டு. ஈத்தருக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி டைமெத்தில் ஈதர். ஈத்தருக்கு எடுத்துக்காட்டு டைமெத்தில் ஈதர். 33 சிவப்பு எறும்பு கொடுக்கிலிருந்து பெறப்படுவது. சிவப்பு எறும்பு கொடுக்கிலிருந்து பெறப்படுவது ஆப்ஷன் பி பார்மிக் அமிலம். 34 ஆல்கஹால் என்று குறிப்பிடப்படுவது. ஆல்கஹால் என்று குறிப்பிடப்படுவது option A ethanol, CH3CH2OH. Next 35 அனைத்து விதமான ஆல்கஹால் பானங்களிலும் சில இருமல் மருந்துகளிலும் பயன்படுவது. அனைத்து விதமான ஆல்கஹால் பானங்களிலும் சில இருமல் மருந்துகளிலும் பயன்படுவது ஆப்ஷன் ஏ எத்தனால். 36 ஆல்கஹாலை கண்டறியும் சோதனைக்கு பயன்படுவது. ஆல்கஹாலை கண்டறியும் சோதனைக்கு பயன்படுவது option A K2Cr2O7. 37 alcohol carboxylic அமிலத்துடன் வினைபுரிந்து பழச்சாற்றின் மணமுடைய சேர்மம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆல்கஹால் கார்பாக்சிலிக் அமிலத்துடன் வினைபுரிந்து பழச்சாற்றின் மணமுடைய சேர்மம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B ester. 38 மருத்துவமனைகளில் காயங்களை துடைத்து எடுக்கும் புரைத்தடுப்பானாக பயன்படுவது. மருத்துவமனைகளில் காயங்களை துடைத்து எடுக்கும் புரைத்தடுப்பானாக பயன்படுவது ஆப்ஷன் ஏ எத்தனால். 39 நிறமற்ற விரும்பத்தகாத மணமுள்ள ஒரு நீர்மம். நிறமற்ற விரும்பத்தகாத மணமுள்ள ஒரு நீர்மம் ஆப்ஷன் ஏ எத்தனாயிக் அமிலம்.
40. துணிகளில் அச்சு பதிக்க பயன்படுவது. துணிகளில் அச்சு பதிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ எத்தனாயிக் அமிலம். 41. உயிரியல் ஆய்வகங்களில் உயிரற்ற மாதிரிகளை பதப்படுத்த பயன்படுவது. உயிரியல் ஆய்வகங்களில் உயிரற்ற மாதிரிகளை பதப்படுத்த பயன்படுவது option A formalin.
Dear students, social science 11000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
Next 42. தற்போது பயன்படுத்தப்படும் டிடர்ஜென்ட்களில் சலவையின் போது சில வகை கறைகளை நீக்க பயன்படுவது. தற்போது பயன்படுத்தப்படும் டிடர்ஜென்ட்களில் சலவையின் போது சில வகை கறைகளை நீக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ சோடியம் பெர்போரேட். 43. கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? Option B ether. 44. TFM. TFM என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? ஆப்ஷன் சி கொழுப்பு அமிலம். 45. நீருடன் எல்லா விதத்திலும் கலந்திருப்பது. நீருடன் எல்லா விதத்திலும் கலந்திருப்பது ஆப்ஷன் ஏ எத்தனாயிக் அமிலம். 46. நெகிழி தயாரிப்பில் பயன்படுவது. நெகிழி தயாரிப்பில் பயன்படுவது ஆப்ஷன் ஏ எத்தனாயிக் அமிலம். 47. அன்றாட வாழ்வில் ஈத்தர்களின் பயன். அன்றாட வாழ்வில் ஈத்தர்களின் பயன் ஆப்ஷன் டி மயக்கமூட்டி வலி நிவாரணி. 48. நொதித்தலுக்கு எடுத்துக்காட்டு. நொதித்தலுக்கு எடுத்துக்காட்டு ஏ மதுபானம் தயாரித்தல், பி எத்தனால் தயாரித்தல், சி பால் தயிராக மாறுதல், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 49. எத்தனாயிக் அமிலம் உருவாகும் வினையின் போது ஆரஞ்சு நிறமுடைய K2Cr2O7 எந்த நிறமாக மாறுகிறது? எத்தனாயிக் அமிலம் உருவாகும் வினையின் போது ஆரஞ்சு நிறமுடைய K2Cr2O7 எந்த நிறமாக மாறுகிறது? ஆப்ஷன் பி பச்சை. 50. வாக்கியம் 1. சாதாரண சோப்பு கடின நீருடன் பயன்படுத்தும் போது கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அயனிகளை வீழ்படியச் செய்கிறது. வாக்கியம் 2. துணிகளின் மேற்பரப்பில் ஸ்கம் படிவை உருவாக்குகிறது. சோப்பை கடின நீரில் எளிதாக பயன்படுத்த இயலாது. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் 1, 2 சரி. இரண்டு வாக்கியங்களுமே சரியானது.